2 நாட்களுக்கு முன்னாடி அகமதாபாத்ல விமான விபத்துல வந்து 242 பேர்ல 99% பேர் உயிரிழந்துட்டாங்கன்ற செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா?
ஆமாம்,
உயிரிழந்தவங்களுக்கும் அவங்களோட குடும்பங்களுக்கும் நம்ம வேந்தர் தொலைக்காட்சி சார்பா இரங்கலை தெரிவிச்சுக்கலாம் ஐயா.
கண்டிப்பாக
முதல் கேள்வியும் நான் இதுல இருந்தே ஆரம்பிக்கிறேன். 242 பேர் அந்த விமானத்துல பயணம் செஞ்சிருக்காங்க. அதுல 99% பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த விபத்து வந்து ரொம்ப பெரிய விபத்தாவே கருதப்படுது இல்லையா? இந்த மாதிரியான பெரும் விபத்துகள் ஏற்படுறதுக்கு என்ன காரணம் ஐயா?
கண்டிப்பாக காலநிலைகள், அது காலநிலைகள் இல்லாமல் ரெண்டாவது வந்து மெயினாக 2 இன்ஜினுமே ஒர்க் ஆகலை இந்த ஃப்ளைட்டில் பர்டிகுலராக. இது பெரிய ஒரு வருத்தத்தக்க செய்தியாக இருக்குது. அதுவும் இந்தியாவில் தான் ஃபஸ்ட் டைம், உலகத்திலே பல இடத்துல நடந்திருக்கோம். இந்தியாவில் ஒரு ஃப்ளைட் வந்து ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம். அது இல்லாமல் இப்போ நீங்கள் இது பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு காரணமே ராகு தான். ராகுன்றது மாயை, காத்துருவமாக இருக்கக்கூடிய செயலை செயல் பண்ணக்கூடிய நிலைமை இருக்கிறது தான் அந்த மாயை. நான் படிக்க சொல்லி சொன்ன முதலே ராகு மாறப்போ சண்டால யோகத்தை கொடுப்பான், ஒரு சண்டால வழியாக இருப்பான். அதில் ஒரு ஆள் தப்பிக்கிறது ஒரு பெரிய விஷயம், கடவுளோட கிஃப்ட் அது. ஒரு பெரிய விஷயத்தில் அந்த ஒரு ஆள் மட்டும் மேலேருந்து கீழே விழுந்து அவன் கால் அடிபட்டிருந்தா கூட அவன் எப்படியோ நடந்து கிடந்து போகிறான் பார்த்தேன். ஆனால் அந்த ஒரு ஆள் தப்பிச்சுக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆனால் கூட்டாக இறக்கக்கூடிய நிலைமைகள் தான் ஏற்படும். இந்த மாயை கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு எப்பவுமே கூட்டாக இருக்கக்கூடிய கூட்டு சைடில் வரக்கூடிய நிலைமைகள், இது காலப்போக்கோட வழிகள் நடக்கக்கூடிய நிலையாக இருக்கிறதுனால தான் ஒரு கூட்டே இருந்தது. ஏன்னா ஒருத்தர் கூட யாருமே ஒருத்தர் கூட அதில் இதுவாக முடியாது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட் இன்னொன்று ஒரு பில்டிங்கில் அடிக்கல, அங்கே இருக்க ஒரு மாணவர்கள் இறந்துருக்காங்க. அங்கே ஒரு 5 பசங்க வேலை செய்ய மாணவர்கள், அங்கே இருக்கக்கூடிய மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு செயலில் இருக்கவங்களாம் இறந்துருக்காங்க. இந்த மாதிரி நிலையாக இருக்கக்கூடியது ஒரு கூட்டோட அமைப்பு. இது ஒரு கர்மா. இந்த கர்மா ஒரு கூட்டு அமைப்பில் எல்லாருமே எடுத்துன்னு போகணுன்னு இருக்குது. இல்லைன்னா ஒரு பர்டிகுலர் இன்ஜினாவது ஒர்க் ஆகும், எல்லாருக்கும் அமையுது. ஒரு ஆள் இறக்கக்கூடிய சில விதிகள் இருக்குது. ஒரு ஆளுகள் இருக்கிற ஒரு கூட்டாகவே இறக்கணும் அப்படின்ற ஒரு விதி இருக்கும். அது இல்லாமல் இந்த ராகுவோட சண்டால யோகம்தான் இந்த பிரச்சனையை வந்து பண்ணின்னு இருக்குது அப்படின்றத சொல்கிறார். இது இங்கே இல்லை, இன்னொன்று ஒரு ட்ரெயினோ இல்லைன்னா இன்னொன்று ஒரு இன்ஸ்டன்ட் இன்னொன்று ஒரு ஃப்ளைட்டோ இது ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராகுவோட சூழ்நிலை காரணங்கள் இது யாராலும் அதை மாற்ற முடியாது, விதிக்கு உட்பட்டிருக்கு அப்படின்றத சொல்கிறார்.